நம்முடைய கடமை.
கோவிந்தா
அப்படி இருக்கும். அஞ்சாதே
அடி அடி என்னப்பா ஏனாப்பா தவிச்சு போற வாழத்துல இருக்கிறப்பா.
சொல்லுப்பா. டீ வந்துருண்ணா, டீ வந்துரும்பா,
அடியா பால அடிடா என்ன தேன் சாப்பிடுங்கிறியா?
வீந்துரும்பா கையா.
இவன் கண்டத்து இடம் வந்தானா இப்படி புடிச்சா அவன் எங்க அடிப்பான்?
வாங்க வாங்க
அஞ்சாதே என் துயரை தீர்ப்பார் ஐயே
அவன் என்ன கேக்குறான் தெரியுமா? அப்படியா
இவனுக்கு பஜனை பாட்டு பாடி கூடி போனு பார்த்தாக்கா இவனுக்கு தாங்கல.
ஏங்க இப்ப இவன் இப்படி நான் என்ன தெரியுமா, டீ ஒரு வாட்டி தான் குடிச்ச உணர்ச்சி ஊத்தி வை.
போடுற போய் அங்க.
நான் திருப்பதி கூட அழைத்து செல்லவே இல்லை.
சரி சரி,
நான் திருப்பதி அழைச்சென்றா அது எத்தனை ஆண்டு ஆகுமோ போறதுக்கு உன்ன.
ஆமா
சமாளிக்க முடியாது, நிறைவேற்றணும்.
மன்னர் ஆட்சி மன்னர் தான் நிறைவேற்ற வேண்டும். மன்னரே சென்று வரட்டும். மன்னா நீங்களே சென்று வருங்கள், நடக்கட்டும்.
நானே தந்து வரேன், வெற்றியோடு வருவா.
போ
ஆயா.
ஐயோ, எவ்வளவு பக்கமா உடம்பு காப்பாத்துறான்பா. இதெல்லாம் எங்க தந்து வைப்பான்?
என் மகனை என் பேசி வந்தனா அப்படியே சும்மா மூணு மூணு மலை போட்டு நசுக்கு சிம்டி கட்டு வச்சுட்டு அப்படியே ஜேசி பிடிச்சி நிறைவிட்டோம்.
ஏண்டா சாமி கலா சிம்டி கலாதியா? ஆஹா,
ஏய், எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் உனக்கு.
நான் என்னங்க செல்லம் கொடுக்குறேன், நான் என்ன செல்லம் கொடுக்குறேன்?
ஆளை பத்தி எப்படி இருக்கிற பத்தியா?
ஆ
எல்லாம் நீ கொடுக்குற செல்லம்.
சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத. என்ன நான் மோசமான பையன், அப்படியே தூக்கி போட்டு
செய்த காரியத்தை
கையில் வச்சிருந்த சரக்கு விட்டுக்கிறேன்ப்பா, கையில் வச்சிருந்த சரக்கு விட்டுக்கிறேன்ப்பா.
பாவிங்கள கையங்கால உடைக்கிறது எலும்பு உடைக்கிறது வேலை உங்களுக்கு தேவை.
ஏன்டா நீ சும்மா கொஞ்சம் ஓடிப்போம் ஓடிப்போம்னா ஆனா நான் பார்த்து இன்னும் ஓடிக்கிறாங்க. சைலண்ட்
ஏ வேலையா தூக்கி போட்டு ஏதாவது ஒண்ணு உடைக்கிறதுக்கு.
சைலண்ட்.
ஏய் ஏய்
ஐயா நீங்க சொன்ன மாதிரி அப்படியே சட்டம் எல்லாம் முடிச்சேன்.
ம் ஏய்
நாலு தூக்கு மாத்திரை போட்டேன். உயிர் போன மகர நமக்கு மணி மேல காலை வச்சேன். மூணு அறக்க அறக்கனேன்.
ஏய்
அப்படியே அப்படியே மணி மேல காலை வச்சு நானா நான் சாக மாட்டேன், நான் சாக மாட்டேன்.
டேய் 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 நீ போய் சேர்ந்துட்டு போற. ம் ஏன் ஏன்
வெடிகால அஞ்சு மணி உன்னை கொண்டு போய் சேர்த்து தான் நான் சாவேன்.
விடிகால அஞ்சு மணிக்கு எனக்குமே சேர்த்துதான் சாவேன்.
உன்னை கொண்டு போய் சேர்த்து தான் சாவேன். ம் என்ன என்ன
டேய் ஏன் சபாஷ், நான் விட்ட வேலை எடுத்து ஒழுங்காக சுலபா செய்து முடித்து விட்டாய் நீ.
ஆமா.
டேய், உன்னை நான் பாராட்டுகின்றேன்.
ம் ஆடு ஆடு ஆடுப்பா, உன் ஜாதி எதுனா பண்ண, நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
என்ன உன் சௌகரியம்
ஏம்பா பாராட்டு பண்ண ஆடுப்பா. என்ன என்ன பாராட்டு பண்ண பாராட்டு.
அது சொல்லடா.
ஆ ம்
டேய், சில ரகசியம் உன் சொல்ல போகிற காது
காலில் போச்சா?
ம் ஏய் கபால் அடடே ஏய் ஏய் ம் ஏய் எங்க ஊரு?
இப்ப சொல்லுங்க, யாரு வீடு இடிக்கணும், யாரு வீடு கொளுத்தணும், யாரு தாலி அறுக்கணும்? ஓ my God! ஐயா இப்பதான் நான் வருது உங்க ஊரு செய்யாறு பக்கத்துல கீமட்ட.
செய்யார் பக்கத்துல கீழ்மட்டை.
உங்க மனைவி நல்லா உறங்கி இருப்பாங்க.
ஏய் ம் ஏய் ஏய்
ஐயா புண்ணியவனே தெய்வமே மொண்டாட்டி ஆத்தலாமா? குடும்பம் நல்லா இருக்கான், உனக்கு நல்ல பேர் வரும்.
எதையா சொல்ல போற உங்க என்ன செய்யார் பக்கத்துல போற கீழ்மட்டைக்கு போற என் மொண்டாடி படுத்து தூக்கிருப்பா. என் மொண்டாடி தாலி அறக்க போற பேசுறேன் போ.
உன் பேரு நல்லா கொடி கடி பாருங்க. உங்க ஊர்ல உனக்கு சிலை வைப்பாங்க தெரியுமா?
எங்க ஊர்ல என் மொண்டாடி தாலி நானே அர்த்தம் செலவிப்பாங்க எனக்கு.
ஆமா, கொண்டு வைப்பாங்க. காலைல போய் உனக்கு காலைல என்ன பேர் தெரியுமா?
ம்
என்ன கஜ கஜன்னு பேரு போட சால்லாம் போடுவாங்க.
ஏன் இப்படி செஞ்சா என்ன?
எப்படி?
உன் மொண்டாடி தாலி அர்த்தம் என்ன?
ஐயோ ஐயோ என் மொண்டாட்டி தாலியா? என் மொண்டாட்டி தாலி அறுக்க முடியாது, அறுக்க முடியாது.
ஏன் ஏண்டா?
நாங்க தான் ஏன் சொல்ல சேர்ந்துட்டோமே. இயேசுவே சோத்திரம் ஆண்டவரே அப்பாவே கத்தாவே, இந்த பப்புன் வைக்கிற மொண்டாட்டி தாலி அறக்கூடாதாம்பா. அப்பாவே உங்க கரத்துல ஒப்படைக்கிறப்பா. இயேசுவே ஆமா நல்ல பிதாவே.
ஏய் ஏய் செய்யறதுலாம் பாவம். இங்க அங்க கொண்டு போய் பாவம் மன்னிப்பு தேடிக்கிறீங்க.
ம் ஜெபம் பண்ணிடுறோம், ஜெபம் பண்ணிடுவோம், அவர்கிட்ட ஒப்படைச்சிடுவோம்.
அடுத்து மொண்டாடி தாலி இருந்தா பரவாயில்ல, உங்க பொண்டாடி தாலி மட்டும் ஆடக்கூடாது.
ம் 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 அல்லா அப்படியே ஆண்டு ஒரு மாதம் மாறி போனா தாலி யாருது?
சரி, இந்த ஆண்டு அதில் சேர்த்துட்டேன். அதுக்கு அடுத்த ஆண்டு
அப்படியே கிடக்க வேண்டியதுதான்.
அதுக்கு அடுத்த ஆண்டு அதுக்கு அடுத்த ஆண்டு ம்
எது கரெக்டாண்டா? அல்லாஹ் கரெக்டாண்டா. ஏழு மணி அணை என் பெருமாளே பெருமாளே கோவிந்தா கோபாலா கண்ணா மகையப்பா பாண்டுறாங்க சுவாமி. பெருமாள் மாட்டுக்கு ஒருத்தர் வைக்க வாங்கி கொடுப்பா. உன் குடும்பம் அந்த ஏழு மலை போல வளரும். உன் பிள்ளைங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். உனக்கு நோய் நொடியில் நல்லா இருப்ப. சுவாமி உண்டியில் ஒரு பத்தாயிரம் போடு.
ஏன் ஒரு அஞ்சு பத்து போட்டு ஆகாதா? பத்தாயிரம் தான் போடுமா?
பெருமாளுக்கு ஏறி ஆகாது.
ஏய், அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடா நீ?
ஆ மூணாவது வீடுப்பா.
மூணாவது வீடு.
ஆ
எப்படா அந்த பாடத்தை அப்படியே புடிச்சு வச்சுக்கிற அவங்க பேசுறது?
அவங்க பாடம் பண்ணும்போது நான் சொம்புல பிடிச்சி கசி பிடிச்சி நான்.
ஏய், அது மட்டுமா செய்வாங்க அந்த வேலையை அவங்க?
ம் ஆமா.
டேய், வாயில ஒண்ணு வச்சுக்குவாங்க, டவுன் மாட்டிக்குவாங்க.
ம் ஒரு ஆள் டவுல் மாட்டிவாங்க, ஒரு ஆள் நாயன் வச்சுக்குவாங்க, அதுக்கு முன்ன பூ மாலாம் ஓடி வருவாங்க.
ஏய், கையில் ஒண்ணு அடிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி
பூ மாலாம் கிடையாது, நாயனும் டவுலு.
நான் என்ன டவுலு?
நீ இப்ப டவுலு வாசிக்கிற, நான் வாயில நாயனை வாசிக்கிறேன்.
நான் இப்ப நான் டவுல் வாசிக்கணும், நீ நான் என்ன வாசிக்க போற?
ஆமா, நான் வாயில நாயனும், நீ டவுலு.
ஆஹா, சரி. ஏய், உங்க சுதியெல்லாம் கரெக்டா பாரு, நான் ஊதி பாரு.
ஆ
சாஞ்சிக்கோ.
நான் என் டவுல் கொஞ்சம் இறங்கி பார்க்கட்டுமா?
டவுல் இறக்குதா? உன் ஜட்டியா இருக்கு. டவுல் இறக்க போறியா?
எப்படி நல்லா கேக்குதா? மண்ணப்பாற மாடு கட்டி மாய போகுவன் செல்லக்கண்ணி, ஏன் செல்லக்கண்ணி?
நீ உம்பு உம்பே,
என்னடா அது இல்லடா, அதுலடா மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயல் காடி போகும் செல்ல கண்ணி.
நீ உம்பு உம்பே. பிறகு
டேய் டேய்,
நான் வாயில் ஊத்திங்க நாயினா.
என்ன வாயில நாயன நீ வாசிக்கிற நீ?
நீ டவுல் வாசிக்கிற, நான் நாயின வாயில தான் காலில் நோது தெரியுமா உனக்கு?
அப்படியே தாள் அப்படியே விட்டுரு போகுது அப்படியே.
அப்புறம்
டேய் டேய் டேய், இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா, இப்படி வா இங்க வா.
என்ன இந்தா ம்
உங்க வாயில வை நல்லா. இப்ப நல்லா எப்படி ஊத்து பாக்கலாம்.
இங்க நோவும் இங்க நோவும்.
டேய் டேய், இதை வாசிக்கிட்டா
ம் ம் நோம்பா நோம்பா.
நல்லா வாசிக்கிறேன், நல்லா வாசிக்கிறேன்.
போறார் போறார் போறார்.
டேய், இந்நாட்டு மன்னன் நோக்கிய செல்லுத்து மனத்தை காணக வழியை
ஆ போறார் போறார், திருப்பதி போறாரு.
இவன் போறவன் அப்படியே போகட்டும்.
அப்படியே ஓஞ்சி போகணும்.
இவன் மீண்டும் நாடு திரும்பி வரவே கூடாது.
மன்னர் குடும்பம் குஷரா போயிடணும்.
மன்னர் குழு இன்றோடு அழிய வேண்டும்.
ஆமா ஆமா, மன்னர் குடும்பம் அழிஞ்சா தான் உன் குடும்பம் நல்லா இருக்கும்.
ஏய், ஒரு குடும்பத்தை அழிச்சாதான் அடுத்து முன்னாடி தானே எடுத்தாதான்
உன் குடும்பம் நல்லா இருக்கும். உன் மொண்டாடி காயத்துல அஞ்சு சவரம் பத்து சவரம் அப்படியே தொங்கும்.
தொங்கும். அதனால இப்ப இடத்துல செய்ய போறேன்.
என்ன செய்ய போற?
ஏய், மேல் மலையாளம் செல்ல போகின்றேன்.
ம் ஐயோ ஏங்க மேல் மலையாளமா மேல் மலையாளமா? ஐயோ ரொம்ப அது இக்கிட்டான இடமா ஏங்க அவங்க போக கூடாதுங்க.
மேல் மலையாளம் சென்று என் குருநாதனை சந்திக்க போகின்றேன்.
போயிட்டு
என் குருநாதனை சந்தித்து சில மாயாஜால மந்திரங்கள் அனைத்து
சந்தித்து மாயா ஜலம் மந்திர மந்திரமா? சரி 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 சரிக்கா சரி.
மாயாஜால மந்திரங்கள் அனைத்து கற்று வந்து இந்த மன்னர் குடும்பத்தை என்னோடு அழிப்பதுதான் என்னுடைய கடமை. எனக்கு ஏய், எனக்கு துணையாக நீ வர வேண்டும்.
கடமை. ஆ நானு போலாம்.
வா போ.
போ.
அப்பா, நானும் தங்கச்சி வந்து விட்டோம் அப்பா. ஆமா, என்ன தங்கச்சி எதற்காகப்பா அழைத்தீங்க?
ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லாங்க.
சந்தோஷமான செய்தியா?
ஆமா
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
ஆமா, என்ன தெரியுமா?
என்ன?
நாம் மூவருமே சேர்த்து மனபாதியாக திருப்பதி ஏழுமலை வெங்கடாச்சலத்தை பார்த்து பார்த்துட்டு நம்ம நாட்டுக்கு செல்லும்.
அப்படியா? நல்ல விஷயம் தான் அப்பா.
அதுதான் சொல்றேன்.
அப்பா ஆமா, என்னிடத்துல சொன்னீங்க, தங்கிடத்துல சொன்னீங்களா இல்லையா?
சொல்லிட்டேன். இல்ல
அப்பா உங்களுக்கு எங்கன்னா பிடிச்சிருக்குதா? உங்களுக்கு தங்கச்சி கோச்சிங் போறா அப்பா, சீக்கிரம் சொல்லுங்கப்பா.
அப்படியா? அப்படியா சொல்றேன்.
ஆமா, கோவம் வருமாவா?
தங்கச்சி கோவம் வருமா?
சொல்லுங்கப்பா.
கவிதா, நடபாதியாக பகவானை சென்று பார்த்து சந்திச்சுட்டு நாட்டு திருமணம்.
அப்பா யாரு நான் மூவரும் நடந்து போக வேண்டுமா?
ஆமா ஏமா
ஆனா போத நிறுத்துப்பா, என்னால அவ்வளவு தூரம் நடந்துலாம் வர முடியாது.
வர முடியாது.
நீங்க இருவரும் சென்று வாருங்கள்.
ஏமா
நான் அரண்மனையிலேயே சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டே இருக்கேன்.
இங்க பாருமா, அப்படியே அடிச்சுன்னு வச்சுங்க மூஞ்சி அந்த பக்கம் திரும்பிக்கும்.
ஏனா ஏனுக்கா
ஏமா அப்பா எவ்வளவு ஆசையாக கோவிலுக்கு போகலான்னு சொல்றாரு, போகும்போது அபசகுணமா பேசுறியாமா? ஏமா என்னம்மா?
அண்ணா, ஏனென்றால் நான் சின்ன பொண்ணு அல்லவா, என்னால் அவ்வளவு தூரம் நடந்து வர முடியாது, எனக்கு
ஆமா ஆமா
ஆஹா அப்பா இங்க பாருங்களப்பா, தங்கச்சி என்ன வார்த்தை இப்ப சொல்றா பத்தியா?
காலெல்லாம் வலிக்கும்ல.
ஏமா கோவிலுக்கு போகும்போது கால் வலிலாம் சொல்லாதம்மா, ஏனென்றால் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறதே போய்விடும். கோவிலுக்கு போகும்போது கால் வலின்னு மட்டும் சொல்லாத, அப்பா சொல்லு வார்த்தை கேளு.
அப்படியாண்ணா?
ஆமா அப்பா
சரிங்கண்ணா, போகலாமே.
ஆமா, வா வா வா.
போகலப்பா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனநாடும்
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. கோவிந்தா.